அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, எங்கே நிம்மதி பதிவு நான்காம் பதிவு. நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களையும் எதிரிகள் துரத்துகின்றனர். அப்போது இருவரும் ஒரு குகையில் தஞ்சமடைகிறார்கள். இருவரும் எதிரிகளிடம் பிடிபடுகின்ற சூழல் நிலவுகிறது. எதிரிகளிடமிருந்து காப்பாற்ற உதவிக்கு யாரும் அங்கிருக்கவில்லை. அந்த நிலையிலும் உலகமே இருடு விட்டதை போன்று இடிந்து போய்விடவில்லை. இருப்பின் திடத்தை விட பலமான நம்பிக்கை கொண்டு இறை உதவியை எதிர்பார்த்தார்கள். இறைவன் நம்மை பாதுகாப்பான் என்ற சிந்தனை நெருக்கடியான நிலையையும் கூட அவர்களுக்கு நிம்மதியாக மாற்றியது. ஆனால் இன்று சிறு சிறு கஷ்டங்கள் வந்ததும் கலக்கம் கொண்டு கவிழ்ந்து விடுகிறோமே, அதுவே நிம்மதியற்ற வாழ்வின் பிறப்பிடம். இறைவன் தான் விரும்புகின்ற அடியார்களின் நம்பிக்கையின் ஆழத்தை அளக்க கஷ்டங்களை கொடுப்பான். அதில் கடைசி எல்லை வரை தாக்கு பிடிக்கிறோமா என்பதுதான் இறைவன் நமக்கு கொடுக்கும் டாஸ்க். அத்தகைய கட்டட அத்த அத்தகைய கட்டங்களில் எத்தனை கஷ்டங்கள் வந்தால் என்ன, அல்லாஹ் இருக்கிறான் என்ற ஆழ்ந்த நம்பிக்கைதான் உள்ளத்தை கலக்கம் கொள்ளாமல் நிம்மதியுடன் பெருமூச்சு விட வைக்கிறது. எளிமையான வாழ்க்கை நிம்மதியளிக்கும். போதுமென்றே மன நிம்மதியை இழக்க வைக்கும் மற்றொரு வாழ்க்கை முறை என்னவெனில், இருக்கின்ற வசதிகளை வைத்து போதுமாக்கி கொள்ளாமல் பிறரை போன்று வாழ நினைப்பது. இந்த வாழ்க்கை முறை ஆண்களிடமும் அதைவிட அதிகமாக பெண்களிடமும் காணப்படுகிறது. தனக்கு இறைவன் கொடுத்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவதற்கே ஒவ்வொருவரும் நாட்கள் போதாது. அப்படி இருக்க கொடுத்ததை எண்ணி நன்றி செலுத்துவதற்கு பதிலாக பிறரிடம் இருப்பது தன்னிடம் இல்லை என்று தேடி பார்க்கும் போதுதான் அவனை விட தாழ்ந்தவனோ என்று எண்ணி துவண்டு போகிறான், நிம்மதி இழக்கிறான். பிறரை போல் வாழ வேண்டும் என்று பார்ப்பவன் அடுத்தவனிடத்தில் உள்ள நிறைகளையும் தன்னிடம் உள்ள குறைகளையும் மாத்திரமே பார்ப்பான். தான் அவனை விட பொருளாதாரத்திலோ ஆரோக்கியத்திலோ அழகிலோ ஆடை அணிகலங்களிலோ என்று ஏதோ ஒரு விஷயத்தில் குறைவிட்டிருப்பதாக உணரும்போது அவனை போன்றுதான் இல்லை என்ற எண்ணமே நிம்மதியை குலைத்து விடுகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில்.